அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் அறுபத்தஞ்சு உள்ள ஒரு அழகான அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் பூசாரிபட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பூசாரிபட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கோழி பண்ணை ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தனி கிணறு தனி சர்வீஸோடு வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பண்ணை பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நம்ம வந்து ஒரு கோழி பண்ணையோட ஒரு பூமி வேணும்னு பார்த்துக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். கிணறு சர்வீஸ்னு பார்க்குறப்போ நமக்கு தனி கிணறு தனி சர்வீஸோடு வந்துடும். கிணத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து என்றைக்குமே வந்து குறையாது. அந்த மாதிரி பெரிய கிணறு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸு. அது போக செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்வெல் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கண்டினியூவாக வந்து விழுந்துட்டுருக்கும். இந்த கிணத்து காமிக்கிற பார்த்துக்குங்க. நல்ல ஒரு பெரிய கிணறு. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸும் வந்து அருமையாக இருக்கும். நல்ல ஒரு வா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாமே இந்த கிணத்துல வந்து தண்ணி இதே கண்டிஷனில் தான் இருக்கும். சப்புல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கண்டினியூவாக விழுந்துகிட்டே இருக்குது. அதையும் காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. தான் சப்புங்க கண்டினியூவாக வந்து தண்ணி வந்து விழுந்துகிட்டே இருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து எண்பத்தஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. எண்பத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். ஏன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அளவில் தோப்பெல்லாம் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. நம்மளுக்கு கோழி பண்ணையோட ஒரு ஒன்றரை ஏக்கரா மட்டும் போதுனாலும் தாராளமாக வந்து பிரித்து வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸ்லேயுமே வந்திருக்கு. ஒவ்வொரு மரம் பார்த்திங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரம் தான்.